என்னடி புள்ள வளர்க்குற? எப்ப பார்த்தாலும் என் பேரை சொல்லிட்டே இருக்கான்.
யோ, நீ தானே சொன்ன பேர் சொல்றதுக்கு ஒரு புள்ள வேணும்னு.
அது என்னடி அப்பன் பேரை மட்டும் சொல்றான், அம்மா பேரை சொல்ல மாட்டான்? என்னடி முழிக்கிற ஓனர? இவதான் ஏன் சொல்லி கொடுக்கறா.
என்னங்க, இன்னைக்கு செக்கப்புக்கு டாக்டர் கிட்ட போகணும்.
2 நாளைக்கு முன்னாடி தானே டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன். இன்னைக்கு என்ன செக்கப்பு?
டாக்டர் தான் 2 நாள் கழிச்சு வர சொன்னாங்க. பணத்தை கொடுங்க.
பணம் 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 பணம், சரியான பணம் முடிங்கி டாக்டரா இருக்கான். ஃபர்ஸ்ட் டாக்டரை மாத்தணும்.
பிறக்க போற பையனோட உங்களுக்கு பணம் முக்கியமா போச்சு இல்ல?
ஒட்டாடா சென்டிமெண்ட்டை எப்பா தூக்கி அப்படியே தமிழ்நாட்டில் உள்ள பொண்டாட்டிகள் எல்லாம் போடக்கூடிய ஒரே சென்டிமெண்ட் இந்த சென்டிமெண்ட். ஆகா, இப்போ புருஷங்களை என்ன பண்ணுவாங்க? கெஞ்சினுமா, நான் அப்படி சொல்லலம்மா.
ஏண்டி ஒளிர?
என் ஆளு தொல்லை தாங்க முடியலடி.
ஆளுனாவே தொல்லை தாண்டி.
ஓனர் பொண்டாட்டி, என் ஆளை பாத்தியா?
உன் ஆளை பாக்குறது தான் என் வேலையாடா.
அந்த வேலையாவது செய்ய வேண்டியதானே.
சரிங்க சார்.
ஓனர் பொண்டாட்டி, என் ஆளை பாத்தியா?
இவன் யாருடி? வாயை திறக்கிறாளா பாத்தியா?
ஓனர் பொண்டாட்டி, என் ஆளு அங்க வந்தாளா?
இவனாவது யாருன்னு சொல்லுடி.
அதெல்லாம் உனக்கு எதுக்குடி?
என்கிட்ட தானே கேக்குறானோ.
பொறுமையா பேசுடி.
போடி.
எவன்டா என் ஆளை தேடுறது?
அண்ணா, 1 கிலோ கறி கொடுங்க.
1 கிலோ கறி 200 ரூபா கொடுமா.
200 ரூபாயா? 195 ரூபா தான் போர்டில் போட்டிருக்கு.
5 ரூபாய்க்கு கொஞ்சம் கறி எக்ஸ்ட்ரா தாம்மா போட்டிருக்கேன். இந்தா
எக்ஸ்ட்ரா கறி எடுத்துரு, நான் கரெக்டாக 195 ரூபா தான் தருவேன்.
காரணம்
என்ன காரணம்? ஊரு பூரா பொண்ணு கட்டே ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம். அது வேற ஒண்ணும் இல்லம்மா.
அட இன்னும் என்னம்மா பண்ற? குழந்தை கத்துதுமா, டக்குன்னு வா.
அடத்தோ இருங்க வரேன், கொஞ்ச நேரம் சமாளிங்க, இதோ முடிஞ்சிருச்சு.
கொலைகாரனை கூட சமாளிச்சிடலாண்டி, குழந்தைய சமாளிக்க முடியாது. டக்குன்னு வந்து தொலை.
ஒரு குழந்தைய சமாளிக்க முடியல, உனக்கு எதுக்குடா கல்யாணம்? தூ.
நீ போய் சமாளிச்சு பாரு, அப்பதான் உனக்கு புரியும். போ.
ஏண்டா வாழ்க்கையில உன்ட்ட டிடி காசுன்னு இல்லையேடா.
அது டெடிகேஷன் மாப்ள.
அப்பா கோவத்துல பேசுறப்ப கரெக்ட் எல்லாம் பண்ண முடியாது.
பழையது சாப்பிடலாம் வாங்க.
இன்னைக்கு பழையதா?
என்னங்க வெயிலுக்கு பழைய சட்டம் நல்லதுங்க.
வெயிலுக்கு பழையது சாப்பிட்டா நல்லதாம்மா. அதுக்குன்னு டெய்லி பழையது பழையது பழையதுலாம் சாப்பிடக்கூடாது சரியா? இன்னையோட பழையது லாஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும் சொல்லி போட்டேன்.
இப்படியே பழையது போட்டு ஏமாத்தல நினைச்சா கண்டுபிடிச்சிட்டானே. இனிமே சமைக்கணுமா?
எங்க ஏரியால விளக்கே எரியலங்க.
ரோட்லயா வீட்லயா?
ரெண்டுலயும் தாங்க.
டேய், போஸ்ட் ஆபீஸ் போன போடு.
போஸ்ட் ஆபீஸ்ல இபி ஆபீஸ்ல.
சரிடா, ஸ்லிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
Sorry boss.
Sorry boss, puri பாஸ்ன்னு.
டேய், ஏன்டா அப்படி டைப் அடிக்கிற மாதிரி எல்லா நம்பரையும் அமுக்குற? ஏழு நம்பர் தானே?
ஓ ஏழா, நான் 15 நினைச்சேன்.
15ஆ? 15 அடிச்சா பாரிலடா போகும். ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போகுது தெரியலையே.
என்ன மணி அடிக்குது?
என் ஏரியாவுல விளக்கெரியல.
மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துடா மங்கி.
டேய், என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ? ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிட்ட பேசிட்டு இருக்கடா. என்கிட்ட பண்ணி சிக்கிடா.
என்னங்க கை ரொம்ப வலிக்குது, சேத்த தேங்காய் மட்டும் திருவிட்டாங்களா?
சூப்பர், எல்லா வேலையும் என் தலையில கட்டணும்னு வச்சுக்க வேற மாதிரி ஆயிடுமா. நான் ஒரு வேலை கூட அப்புறம் செய்ய மாட்டேன் நானு.
சரி சரி, கோவப்படாதீங்க, உங்களுக்கு குட்ட வேலையை ஒழுங்கா செய்யுங்க.
காலையில இருந்து எல்லா வேலையும் என்னைய செய்ய சொல்றாங்க, இவ ஒரு வேலை கூட செய்ய மாட்டா உருப்படியா.
என்ன மாங்கனி பாண்டியரை அரண்மனை வாயிலில் 8 புள்ளி கோலம் தான் போட்டுள்ளார்களாமே, ஏன் 16 புள்ளி கோலம் போட மாட்டார்களாமா? வீணாக என் வாளுக்கு வேலை வைத்து விடாதீர்கள்.
அண்ணா, கோலத்திற்கெல்லாம் வாளை தூக்க வேண்டாம். இது போன்ற சிறிய விஷயங்களை என் பொறுப்பில் விட்டுவிடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சோபாரியே, இந்த மாதிரிலாம் உட்காந்து நாடகம் பார்க்கறத விட்டுட்டு என்கிட்ட ஒரு சூப்பரான பிசினஸ் பிளான் இருக்கு.
எட்டி விட்டனா 8 ஊர் போய் தாண்டி விடுவேன். எந்திரிச்சு போடா.
அதுக்கு இல்லம்மா, நான் சொல்றதை நீ கேட்டேன்னா இது மாதிரிலாம் பேச மாட்டேன் நீ.
எந்திரிச்சு போடா.
ஓகே, உனக்கு தான் நஷ்டம்.
டீ கடைக்காரனே, டீ கடைக்காரனே.
என்னப்பா அவன் வந்து கேட்டானா நான் I love you சொன்னேன்னு கொஞ்சம்
சொல்லு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
இருடியே, இந்த வார.
இந்தாடியே, உங்க அப்பா என்னடி நினைச்சிட்டு இருக்கான்? என்ன நினைச்சிட்டு இருக்கான்?
ஏங்க என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஏண்டி நம்ம கல்யாணத்துக்கு ஏதோ நகை போடுறேன்னு சொன்னா இன்னும் நகையும் போட காணோம், ஒன்னுத்தையும் போட காணோம், என்னதான் கதை?
அப்ப நகை போட்டதா என்ன வச்சிருந்திருப்பீங்க, இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவீங்க.
அப்படிலாம் இல்லம்மா, அது வந்து
அப்படிதான். நீங்க நல்ல நகை போடுறவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஆஹா, அப்பன் கூட இவ்வளவு கூட்டு சேர்ந்துட்டா நகை ஏமாத்திட்டாங்க, அவ்வளவுதான்.
உடனே சாகணும்னா விஷத்தை குடி, கொஞ்சம் கொஞ்சமா சாகணும்னா கல்யாணத்து முடி.